ஸோ ரெடி, ஒரு ஸ்ட்ரீக். வேறு என்ன வேணும்? அவ்வளோதானே, வேலை முடிஞ்சிடுச்சுல, போவா.
அந்த மாதிரி ஒரு 50 பண்ணுங்க.
இந்த மாதிரி 50லாம் பண்ண முடியாது. Welcome back to Padman Photography. இன்றைக்கி வந்து ஒரு saree shoot பண்ணலாம், கொஞ்சம் க்ரியேட்டிவாக பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த பூலாம் வாங்கி கொஞ்சம் சீரியஸாக கோர்த்து பின்னாடி ஹேங் பண்ணலான்னு பிளானு. பட் என்னென்னா, யோசிக்கும் போதெல்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது, எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னும் போது தான். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 7 kg பூ இந்த மாதிரி ஊசி நூலில் கோர்த்து அந்த ஸ்ட்ரீக் ரெடி பண்ணணும். அவங்களாம் அட்லீஸ்ட் வந்து 2-3 நாள் கோத்தாங்க. எனக்கு இது ஒன்றே வரலை, ரொம்ப நேரமாக போராடிட்டுருக்கேன். இந்த மாதிரி 50 ரெடி பண்ணுமா ஃபுல் ஸ்ட்ரீக் பின்னாடி மாட்டுறதுக்கு. எப்போ ஆரம்பித்து எப்போ முடிக்க போகிறோன்னு தெரியல. பட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மாடல் வர என்ன 9:40, 1 hour கழித்து தான் சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்குள்ளே இதை பண்ணிட்டோன்னா நடுவில் ஒரு மேக்கப் எப்படியோ ஒரு 1 hour போகும், இன்னும் ஒரு 2 hours time இருக்குது. அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு இதை கோத்தோன்னா இந்த பிளானே நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி இல்லை நடுவுலேயே எங்களுக்கு போர் அடித்து நாங்கள் கோக்கலைன்னா வேறு எதாவது மாற்றிருப்பேன், இதே இன்ட்ரோ வச்சுருப்பேன். உள்ளே என்ன வேறு மாதிரி இருக்குன்னு கேட்கக்கூடாது, சரியா?
என்னடா
டீக்கு கப்பு இல்லைன்னு ஒரு பக்கம் பிரச்சனை, இப்போ இன்னொருத்த எடுத்துகிட்டு சுகர் இல்லைன்னுவான்.
இது? ரெண்டு சுகர் தான் கொடுத்துருப்பாங்களா?
சொல்லலை 2 சுகர் தான் கொடுத்துருக்காங்கன்னு.
வேற கப் வச்சிருக்கீங்களா?
ஆக மொத்தம் இன்னைக்கு ஷூட் நடந்த மாதிரி தான்.
பால்ல.
பேசாமல் மாடல் வந்து மாடலையும் கொஞ்ச நேரம் உட்கார வச்சுருவோமா, அப்படி சுற்றி எல்லாரும் உட்காந்துக்கிட்டு பூக்கட்டை சொல்லிருவான். ஏ ராசாயி கேட்டியா என்ன ஆச்சுன்னு, அடியாத்தி இதை பாரு அப்படின்னு எல்லாரும் சுற்றி உட்காந்து பூ கட்டிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து மேக்கப் ஸ்டார்ட் பண்ணி ஷூட் பண்ணலாம்.
நாளைக்கு முடிச்சிடலாம்.
நைட்டு முடிச்சிருவோம், நைட்டு ஒரு 12 மணிக்கு முடிச்சிருவோம். ஆக்சுவலி டைம் வந்து 9:53. நாங்கள் வந்து இது ஒரு 9க்கு ஸ்டார்ட் பண்ணோம். 1 ஹவரில் எத்தனை 1 2 3 4 5 6 7 7 ஸ்ட்ரீக் பண்ணியிருக்கோம். இதில் 50 வேணுமா?
2,000 years later.
Okay, பூ வந்து இத்தனை நான் கட்டி முடிச்சிட்டேன். அதனால் வந்து
வாயை மூடு. இந்த ஒண்ணு கூட ஒழுங்கா முடிக்கல.
எனக்கு பிரேக் இல்லை. ஆக்சுவலி வந்து இது வந்து கண்டிப்பாக ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு தோணுது. அதனால் வந்து கொஞ்சம் பிளானை சேஞ்ச் பண்ணலாம், டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் வந்து திருப்பி அகைன் ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் செஷன் மாதிரி போயிட்டு பண்ண ஸ்ட்ரீக்ஸ் வரைக்கும் ஓகே. பட் இது 50 100லாம் பண்ணி நம்ம ஃபுல்லாக ஹேங் பண்ணோன்னா ஒரு பெரிய மேன் பவர் தேவை. நம்ம 2 பேர் 3 பேர் வச்சுட்டு பண்ண முடியாது. இது முந்தைய நாள் நைட்டே பண்ணியிருக்கணும், பட் அதுவும் பண்ண முடியல. ஏன்னா காலையில் தான் பூ வாங்க முடிஞ்சது நம்மளால். ஸோ வேறு என்ன பண்ணலாம், இல்லைனா இந்த ஸ்ட்ரீக்ஸை மட்டும் சின்னதாக ஃபேஸ் கிட்ட மட்டும் போட்டு ஒரு காம்பேக்டான ஃப்ரேம் அந்த அவங்களுக்கு மட்டும் மாடலுக்கு மட்டும் பண்ணிவிட்டு ஒய்டர் ஷாட் வரும்போது வேறு ஏதாவது பிளான் பண்ணிக்கலான்னு ஒரு thought. But at the same time கொஞ்சம் பிரெயின் ஸ்டார்மிங்கும் பண்ணிகிட்ருக்கேன்.
மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்டையும் ஸ்டைலிஸ்ட் கிட்டையும். ஸோ எப்படி டேர்ன் அவுட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஷூட்டில் ஃபர்தராக போக போக obviously I'll keep you updated. ஒன்றுமே இவ்வளோ இருக்குது. இது ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒன்று ரொம்ப டைம் கன்சியூமிங், ரெண்டாவது வந்து இது ஃபோட்டோவில் பயங்கர கிராண்டாக தெரியணும்னா இது நிறைய ஸ்ட்ரீக் தேவை. ஆக்சுவலாக இது 20லாம் பத்தாது, நம்ம வந்து ஒரு 40-50வது மாட்டியிருக்கணும். அப்போ தான் வந்து ஃபோட்டோ ஃப்ரேமில் பார்க்க கிராண்டாக தெரியும். ஸோ அந்தளவுக்கு இப்போ வந்து பண்ண முடியாது. ஆல்மோஸ்ட் வந்து என்ன 9 மணிக்கு ஆரம்பித்தோம், மணி வந்து 11:20. ஸோ இனிமேல் இது வந்து இன்னும் கண்டினியூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்னதாக நான் அப்போயே ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கொஞ்சம் பிரெயின் ஸ்டார்மிங்லாம் பண்ணி இந்த மாதிரி இனோவேட்டிவாக கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படின்னு பிளானு. ஸோ மேக்கப் போட்டோம், போகிற வரைக்கும் எவ்வளோ தூரம் மாட்ட முடியுமோ மாட்டிட்டு ஆல்மோஸ்ட் மேக்கப் முடியும் போது கொஞ்சம் செட்டப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ளார்லாம் செட் பண்ணோம். அண்ட் அகைன் அது வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆச்சு ஆகலை அப்படின்றது வந்து வீடியோவில் உங்களுக்கு தெரியும். என்ன மேட்டர்னா, அதை நான் கீழே வந்து நாட் போட்டு வச்சுருந்தோம். நாட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெரியுதுன்னு சிசர் வச்சு கட் பண்ணிட்டேன். அதிக பிரச்சனை தான், நம்ம அது மொத்த ஃப்ளாரும் சரிஞ்சு கீழெல்லாம் விழ ஆரம்பிச்சிருச்சு. அது ஆல்மோஸ்ட் 2 ஹவர்ஸ் அதை கோத்து அதை பெருசாக யூட்டிலைஸ் பண்ணல. பட் ஃப்ளார் வந்து கீழே போட்டு கொஞ்சம் வைடர் ஷார்ட்ஸ்லாம் வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்னு கீழெல்லாம் ஃப்ளாரை போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டோம், யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அது வாங்கினது வந்து கம்ப்ளீட்லி வேஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன். பட் அட் the same time ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம வந்து இன்ஸ்பயர் ஆகி இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் போது இது ஹேப்பன்ஸ். அந்த ப்ராக்டிஸ் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் அடுத்த வாட்டி அதை வந்து நம்ம தெளிவாக பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி போன லைட் செட்டப் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸ் லைட்டில் போயிருக்கோம். ஸோ ஷூட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதை வந்து உங்களுக்கு காமிச்சிடலான்ட்டு red saree with red background போகிறனால எனக்கு வந்து ரிம் லைட் வந்து எனக்கு கண்டிப்பாக தேவை. அப்போ தான் வந்து சாரியும் வந்து பேக்ரவுண்டும் வந்து ஃப்ளாட்டாக merge ஆகாது. ஸோ சப்ஜெக்ட் வந்து ஸ்டாண்ட் அவுட் ஆகும், பாப் அவுட் ஆகும். அதனால வந்து 2 ரிம் போட்டிருக்கேன், ரெண்டுமே கண்டினியூஸ் தான். ஒரு சைடு வந்து LA 150R, இன்னொன்று வந்து அப்ரமேட்டு. நம்ம டீலோவில் வந்து பர்ச்சேஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஒரே ஒரு லைட் மட்டும் ஆப்ரமேட் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன், லைக் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன். அது என்ன அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது, ரொம்ப சீப்பாக இருந்தது. But at the same time 550 watts சொன்னாங்க. அது ட்ரூ 550 வாட்ஸ் கொடுக்குதான்னு கேட்டால் like it has the power, but லைட்டோட கன்சிஸ்ட் லைக் என்ன சொல்கிறோம், லைட்டோட கலர் கன்சிஸ்டன்சி வந்து பயங்கரமாக சேஞ்ச் ஆகுது. இவன் வச்சிருக்க எல்லோவும் இவனில் வர எல்லோவும் வந்து பயங்கரமாக டிஃபர் ஆகுது. ஸோ இவனை வச்சுட்டு இது ஆர்ஜிபின்றனால நானாக ஃபைன் டியூன் பண்ணி அந்த எல்லோவை வாமை மாற்றிக்கிறேன். லைக் இவனுக்கு ஏற்ற மாதிரி அவனை மாற்றிக்கிறேன். அது ஆர்ஜிபினால ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, அதை மாற்றிக்கிறோம். பட் இவன் வந்து கலர் அக்யூரசி வந்து ரொம்ப லைக் கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் சிஆர்ஐ வேல்யூலாம் எடுத்தாங்களானே தெரில. அப்புறமேட் வந்து ட்ரை பண்ணுங்கள், பட் டே லைட்டாக எடுத்துக்கோங்க, பெட்டர். டே லைட்டாக டேரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா பவர் நல்லா இருக்குது, பட் கலர் அக்யூரேட்டாக இல்லை. அப்புறம் வந்து ஒரே ஒரு ஃபில் லைட், அது வந்து நம்ம LA 300R. அப்புறம் என்னோட ML60 வச்சு சின்னதாகவும் வந்து வேணுன்றதை வந்து எங்கெங்கெல்லாம் லைட் டார்கெட் பண்ணி லைட் பஞ்ச் பண்ணணுமோ, லைக் நான் ஷார்ட்ஸ் வேணால் ஆட் பண்ணுறேன், இந்த காலோட ஆங்கிலெட்டு, அந்த மெஹந்தி ஒர்க், அதெல்லாம் வந்து டார்கெட் பண்ணி பஞ்ச் பண்ணும்போது மட்டும் எம்எல்ஏ போட்டு லைட்டாக வந்து ரிம் போக அடிஷ்னல் லைட்டாலாம் வந்து கொடுத்துருக்கேன். நல்லா வந்திருக்கும் ஷார்ட்ஸ், நீங்கள் அதில் பார்த்தீங்கனாலே தெரியும், லைக் பியூட்டிஃபுல்லாக வரும் அதை வச்சு யூஸ் பண்ணும்போது. ஸோ அதுவும் இருக்குது. ஃபர்தராக வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகும்போது நான் வாய்ஸ் ஓவரில் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? சாரி, உங்களை towards left, towards left மாதிரி சொல்லிட்டேன். ஆ, டன் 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 சின்ன ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு கோத்த ஸ்ட்ரீக்குன்றனால ஒரு க்ளோஸ்அப் ஷாட் எடுத்து ட்ரையல் பார்த்தோம். பட் பெருசாக கிரேட்டாக வரலை. அதனால பேலன்ஸ் இருக்க பூவெல்லாம் கீழே கொட்டிட்டு ஒரு கார்பெட் மேலே மாடலை நிற்க வச்சு எடுக்கலாம் அப்படின்றது பிளான் பண்ணிட்டோம். பட் ஸ்டில் ஆல்ரெடி கட்டி வச்சிருந்த பூவை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருந்தோம். ஏன்னா வேறு எதுக்காக தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ ஃபுல் ப்ரெப் முடிஞ்ச பிறகு லைட்ஸ் ஆல்ரெடி ரெடியாக இருக்கனால மாடலை வந்து நிற்க வச்சு ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் மாடல் வந்ததுமே ஃபுல் ஷாட்ஸ். ஏன்னா சாரி க்ளீனாக ட்ரேப்பில் இருந்தது. ஸோ ஃபுல் ஷாட்ஸை ஃபஸ்ட்டே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கிட்டையுமே வந்து எடுத்த ஃபியூ சாம்பிள்ஸை காட்டிட்டு கொஞ்சம் டீட்டெயில் ஷாட்ஸும் எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் எல்லாமே ஓகேவான பிறகு ஷூட்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டேன். கண்டினியூஸ் லைட்டுன்றனால எனக்கு லைட்டிங்கில் பெரிய சேஞ்சஸ் தேவைப்படாது. ஏன்னா நம்ம என்ன பார்க்குறோமோ அதுதான் அங்கே ஃப்ரேம்லையுமே தெரியும். ஆஃப்கோர்ஸ் நம்ம வந்து கேமராவில் ப்ராப்பராக எக்ஸ்போஜர் செட் பண்ணணும். பட் ஒன்ஸ் செட் பண்ணிட்டோம்னா கண்டினியூஸ் லைட் வந்து மாடல் இருக்கிற இடத்துலேயே தான் அந்த லைட்டும் எமிட் ஆகிட்டு இருக்கனால நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் ஃப்ளாஷ் அடித்து செக் பண்ணணும்னு அவசியம் இருக்காது.
நீங்கள் வந்து ஹைலைட்ஸ் மட்டும், டீடைல் ஷாட்ஸ் மட்டும் கவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த போஸ்ட் போங்க.
ஸோ கொஞ்சம் ஈஸியான விஷயம் கண்டினியூஸ் லைட்டில் ஷூட் பண்ணுறது.
Like I cover the details, உங்கள் face அவ்வளோ டாமினேட்டாக தெரியாது.
But at the same time மாடலை அவங்க போக்கில் விட்டுட்டு எனக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கோஆர்டினேட் பண்ணி மாடல் கூட ஒர்க் பண்ணிப்பேன்.
பட் ஃபேஸ் பண்ணும்போது you have to turn back. உங்கள் ஷோல்டர்ஸை டர்ன் பண்ணி நீங்கள் டர்ன் பேக் தான் பண்ணி ஆகணும்.
ஸோ அப்போ தான் வந்து என்னோட ஸ்டைலும் கொஞ்சம் உள்ளே இம்ப்ளிமெண்ட் ஆகும்.
யா, கொஞ்சம் சின்ன squeeze இன் பண்ண வேண்டாம், பல்ஜ் ஆகிடும் லைட்டு.
அட் the சேம் டைம் மாடலுமே அவங்க ப்ரொஃபைலில் கொஞ்சம் அப்லிஃப்ட் ஆகி காட்டுவாங்க.
டன். ஐபால்ஸ் வந்து கொஞ்சம் இப்படி வைங்க, மிட்லேயே வைங்க, ஸ்ட்ரைட்டாக வைங்க. போதும். Done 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 done.
And இனி ஷூட்டை கொஞ்சம் டெதரிங்கில் கனெக்ட் பண்ணி நான் வந்து செக் பண்ணிக்கிட்டே தான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா டெதரில் கனெக்ட் பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக நம்ம அவுட்புட் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கலாம் அண்ட் கலர் அக்யூரேட்டாகவும் வரும். ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸ் லைட்டில் ஒர்க் பண்ணும்போது கலர் அக்யூரேசி கொஞ்சம் பார்க்க வேண்டியது மெயினான விஷயம். அதனால டெதரிங்கை போட்டு செக் பண்ணிக்கிட்டே தான் நாங்கள் இந்த ஷூட்டே பண்ணோம்.
லைக் இங்கே இருக்க கோடெக்ஸ் பிக்சர்ஸ்லாம் வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம். ஸோ நான் வந்து கனெக்ட் பண்ண முடியல, லைக் கனெக்ஷன்ஸ் பண்ண முடியல. அதனால் பெட்டர் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து மாற்றிக்கலாம்.
Model and makeup artist subject isolate பண்ணி கொஞ்சம் மூடியாக எடுத்து கொடுங்க, கொஞ்சம் டார்க்காக இருக்கணும் அப்படின்னு கேட்டனால ரிம்லைட் ரெண்டுத்தையும் கட் பண்ணிட்டு Shadows கொஞ்சம் contrast ஆக வர மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் பண்ணியிருந்தேன். பட் ஈவன் ஸ்டில் எனக்கு இதில் வந்து செப்பரேஷன் பெருசாக தெரியலன்றதுக்காக அகெயின் மாடலை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வர வச்சுட்டு ஒரே ஒரு ரிம்லைட் ஆன் பண்ணி அவங்கள வந்து ஒரு லைட்டில் டார்கெட் பண்ணி கொஞ்சம் நல்ல contrast at the same time வந்து ஒரு பேக்ரவுண்ட் டார்க்கர் டோனில் இருக்கிற மாதிரி அவங்க கேட்ட மாதிரி மூடியாக எடுத்து கொடுத்துருந்தேன். அந்த ஷார்ட்டும் பாருங்கள், சூப்பராக வந்திருந்தது. அவங்க எல்லாருமே சாட்டிஸ்ஃபைட், அவங்க எதிர்பார்த்த மாதிரியும் கிடச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் பண்ணி பார்க்கும்போது நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஷார்ட்ஸும் கிடைக்கும். எங்ககிட்ட ஒரு நெட்டட் சாரி இருந்தது. சரி அதையே ப்ராப்பராக யூஸ் பண்ணலான்ட்டு ஃப்ரண்ட்ல என் டீமை வச்சு ஹோல்ட் பண்ண வச்சுட்டு மாடலை அவங்க கையை மட்டும் கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயிலை மட்டும் த்ரூ the net shoot பண்ணேன்.
சிம்பிளாக அவங்க கிட்ட கை வர முடியும். யா, லைட்டாக
பியூட்டிஃபுல்லாக இருந்தது ஷார்ட். சரி அப்போ இன்னும் கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணி மாடல் மேலேயே இந்த நெட்டை போட்டுட்டு அவங்க ஃபேஸை மட்டும் ஹெட் ஷாட்ஸ் க்ளோஸ் அப் எடுக்கலாம், த்ரூ the net எடுக்கலாம் அப்படின்ட்டு மாடலை கம்ப்ளீட்டாக அந்த நெட்டில் கவர் பண்ணிவிட்டு அவங்க ஹெட்டை வந்து க்ளோஸ் அப் ஷாட்ஸ் எடுத்தோம்.
போதும் போதும் போதும், ரொம்ப இது பண்ணாத.
And it was good.
yeah, nice. இதா அப்படியே பண்ணுங்க.
But at the same time வந்து எனக்கு ரெண்டு சைடும் ரிம் போட்டால் அந்த நெட்டட் கிளாத்தில் கம்ப்ளீட்லி ஃப்ளார் ஏறனால ஒரு சைடு ரிம்மை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு ரிம்மை வச்சு நெட்டட் கிளாத்தில் கொஞ்சம் ஹெட் ஷாட்ஸ் எடுத்தேன்.
கீழே பார்த்து கார்த்தி, கீழே போட்டுறாத, லைட்டு கீழே போட்டுருவோம்.
க்ளோஸ்அப்ஸில் சூப்பராகவே வந்து இருந்தது.
போதும் கார்த்தி.
ஒரு வார்ம் டோனில் அந்த நெட்டுக்குள்ளே மாடலோட ஃபேஸ் கலர் பாப் ஆகி தெரியும் போது ரியலி பியூட்டிஃபுல்லாக இருந்தது ஷார்ட்ஸு. அந்த ஷார்ட்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பார்த்துட்டு கீழே உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.
அண்ட் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கண்டினியூஸ் லைட்டுன்றனால நம்ம செட்டிங்ஸில் பெருசாக சேஞ்சஸ் இல்லை. நீங்கள் த்ரூ அவுட் அவுட்புட் ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கும். பட் இந்த மாதிரி சீட்டட் ஷாட்ஸ் போகும்போது மட்டும் நான் லைட்டோட பொசிஷனை ஹைட் இறக்கி மாடலுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து பொசிஷன் பண்ணிக்கிறேன். அண்ட் இதே தான் ரிம்முக்குமே மாடல் சீட்டட் பிளேஸ்மெண்ட் இருக்கனால அவங்க ஐ லெவலுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்க லைட்டை இறக்குன மாதிரி ரெண்டு ரிம்மையுமே இறக்கியாச்சு. உங்களுக்கு ஃபோட்டோஸில் பார்த்தாலே தெரியும், அவங்க சீட்டடில் இருக்கும்போது நாங்களும் வந்து சீட்டட் பொசிஷனில் ஐ லெவல் போகிறது மட்டும் இல்லாமல் லைட்டுமே த்ரூ அவுட் the setup வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். கேமரா செட்டிங்ஸில் பெரிய மாற்றங்கள் இல்லைனாலும் லைட்டோட பொசிஷன் அண்ட் லைட்டோட ஹைட் வேரியேஷன் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. எனக்கு பிடிச்ச மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் வேரியேஷன்ஸில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தேவைப்படுற டீட்டெயில் ஷாட்ஸுமே எடுத்துக்கிட்டேன். டீட்டெயில் ஷாட்ஸ்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப விவிடாக கலர்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் நம்ம ஷூட்டுக்கு. எல்லாருமே ஹெட் ஷாட்ஸ் மட்டும்தான் எடுப்பாங்க. அதில் கொஞ்சம் டீட்டெயில் ஷாட்ஸ் ஆட் பண்ணும்போது அந்த ஷூட்டு இன்னும் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும். ஒன் மோர் திங், எப்போவுமே சொல்கிறது தான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க ஷூட்டில். நீங்கள் பாட்டு ஸ்டாட்டிக்காக நின்று ஒரே இதுவாக ஃப்ரேம் எடுத்துகிட்டு இருக்காதீங்க. இங்கே நாங்கள் கீழே மல்லிப்பூ ஃபுல்லாக கொட்டி விட்டுட்டு டாப் ஆங்கிள்லேருந்து எடுக்கும்போது மாடல் மட்டும் அங்கே ஃப்ரண்ட்டில் பாப் ஆகி பியூட்டிஃபுல்லாக தெரிஞ்சாங்க. அந்த ஷாட்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். கட்டுறதுக்கு பூ நிறைய இருக்குன்னு நினச்சோம். பட் கீழே கொட்டி யூஸ் பண்ணும்போது அந்த பூ கம்மி அப்படின்றது தெரிஞ்சது. அதனால தான் பின்னாடி பேக்ரவுண்டில் மாடல் ஹெட் போர்ஷன் எங்கே வரைக்கும்லாம் ஃப்ரேமில் தெரியுதோ அது வரைக்கும் பூ கொஞ்சம் பின்னாடி தள்ளி ஸ்கேட்டர் பண்ணிவிட்டு டாப் ஆங்கிளில் ஈவனாக கவர் ஆகுன மாதிரி எடுத்துட்டேன். அப்படி இருந்துமே அங்கங்கே ரெட் பேச்சஸ் தெரிஞ்சது. But that's not bad. So நல்லா இருக்கவே நாங்கள் அதையும் ஃப்ரீயாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஷூட்டையும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னதான் லைட்ஸோட பொசிஷன் ஆல்ரெடி சீட்டட் லெவலுக்கு இறக்கியிருந்தாலும் மாடல் பொசிஷன் சேஞ்ச் ஆனனால ரிம் பொசிஷனை கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் பண்ண வேண்டியது இருந்தது. எடுத்துட்டு கொஞ்சம் க்ளோஸ்அப் ஷாட்ஸ் எடுத்தேன். பட் இந்த வாட்டி லென்ஸ் மாற்றிருக்கேன். உங்களால் நோட்டீஸ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். 100 mm மேக்ரோவில் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரு போர்ட்ரேட் ஷாட் பியூட்டிஃபுல்லாக இருந்தது, கிறிஸ்டல் கிளியராக இருந்தது. At the same time details வந்து வேறு லெவலில் இருக்குது மேக்ரோவில் எடுக்கும்போது. மேபி இன் ஃபியூச்சரில் வந்து மேக்ரோ வச்சே ஸ்டாண்டலோனாக ஒரு ஷூட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. எல்லா ஃபோட்டோ ஷூட் முடிச்சதும் இன்றைக்கி இருக்கிற இன்ஸ்டா ட்ரெடிஷனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரீல் ஷார்ட்ஸுமே எடுத்துப்பேன். ரீல் ஷார்ட்ஸுமே நீங்கள் பார்க்கலாம். கிம்பல் அதனால் ஹேண்ட் ஹெல்டுலேயே கொஞ்சம் மைல்டான மூவ்மெண்ட்ஸ் கொடுத்து எனக்கு என்னென்ன பொசிஷனில் மாடல் டேர்ன் பண்ணணும், என்னென்ன மூவ்மெண்ட் கொடுக்கணுன்றதை அவங்கக்கிட்ட கைட் பண்ணிக்கிட்டே வந்து ஒர்க்கும் வாங்கிட்டேன். எனக்கு வந்து லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்க தான் ரொம்ப பிடிக்கும். பட் ரீலுக்காக வந்து வேர்ட்டிக்கல் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். பட் ஈவன் ஸ்டில் நான் எல்லா ஷூட்லையுமே கொஞ்சம் லேண்ட்ஸ்கேப் ஷாட்ஸும் எடுப்பேன். ஃப்ரேம் பியூட்டிஃபுல்லாக பண்ணலாம் அதில். அண்ட் ஒன் மோர் திங், நீங்கள் இந்த க்ளோ நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது நிறைய பேர் கமெண்ட்டில் என்னென்னு கேட்பீங்க. அண்ட் ஆப்வியஸ்லி அவுட்புட் போட்டதுமே நிறைய பேர் என்னென்னு கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அது என்னன்னா ஒன்றும் இல்லை, என்னோட மிஸ் ஃபில்டரில் போட்டு எடுக்கிற ஷாட்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமான க்ளோ தெரியும். மேக்ரோக்கு அந்த மேக்ரோ லென்ஸ்க்கு அந்த மிஸ் ஃபில்டர் இல்லை, மேபி அதில் அந்த க்ளோ கம்மியாக இருந்திருக்கலாம். But even still ultimate close-ups எடுக்கிறதுக்கு எனக்கு மேக்ரோ லென்ஸ் வந்து பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அது ஒர்த்தான பர்ச்சேஸ் தான். அதை பற்றின ஸ்டாண்டர்ட் வீடியோ கண்டிப்பாக நம்ம பேஜில் சீக்கிரம் வரும்.
தேவைப்படுற சில ஸ்லோ மோஷன் ஷார்ட்ஸ், டீட்டெயில் ஷார்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இந்த ரீல் போர்ஷனை கம்ப்ளீட்லி வைண்ட் அப் பண்ணிட்டேன். அண்ட் ஆப்வியஸ்லி இந்த ரீலை ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் சேனலுக்கு போங்க, அங்கே கம்ப்ளீட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். வைல் you are தேர் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.
வெல், ஃபைனலி வந்து நம்ம ஷூட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மார்னிங் வந்து 6க்கு ஸ்டார்ட் பண்ணி இங்கே வந்து ஃப்ளார் மார்க்கெட்டில் வந்து பூ வாங்கி அதை கோக்க ட்ரை பண்ணி என்னென்னமோ பண்ணி எங்கெங்கேயோ போயிட்டு ரெட் பேக்ரவுண்டில் வந்து ரெட் சாரி கொஞ்சம் நல்லா நீட்டாக வந்தது ஷார்ட்ஸு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில ஷார்ட்ஸ்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்திருந்தேன். ஏன்னா எனக்கு டீட்டெயில் ஷார்ட்ஸ்லாம் நிறைய எடுக்கணும். இப்போ நம்ம டீட்டெயில் ஷார்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து நிறையவே பிளான் பண்ணி எடுத்தேன். நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அண்ட் உங்களோட கமெண்ட்டை வந்து ஆப்வியஸ்லி எப்பயும் போல் கீழே ஃபீட்பேக்கில் ஆட் பண்ணுங்கள். கண்டினியூஸ் லைட்டை வச்சு நீங்கள் நம்ம நல்லாவே ப்ளே பண்ணியிருப்போம். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் கண்டினியூஸ் லைட்டில் இருக்கிற ஃப்ளெக்சிபிலிட்டி என்னன்ட்டு. But at the same time continuous லைட்டில் வந்து சில டிஃபிகல்ட்டிஸும் இருக்குது, லிமிடேஷன்ஸும் இருக்குது. அதுவுமே வந்து ஃபர்தராக வந்து நான் சில வீடியோஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். கண்டினியூஸாக வந்து ஷூட் BTS-ஆக எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி டெக்னிக்கல் டேர்ம்ஸ் வந்து சீட்டடாக இதுவாக உட்காந்து பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நான் ஒன்று பிளான் பண்ணும்போது like continuous light versus strobe lights அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பிளான் பண்ணி கூட வந்து அதை அப்டேட் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ இன்றைக்கி வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட் கீழே ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். அண்ட் வழக்கம் போல் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபைனலி மானிட்டைஸும் இருக்கும். ஸோ வந்து உங்களோட சப்போர்ட் அண்ட் வாட்சர்ஸ்லாம் வந்து பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சேனலுக்கு. ஃபர்தராக வந்து இந்த ஃபோட்டோகிராஃபி கம்யூனிட்டி க்ரோ ஆகவும் அதை பற்றின யூடியூப் சேனல்ஸ் வளரவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து வெளியே வந்து பண்ணுறேன் அப்படின்னா இந்த லைக் சேனல் க்ரோ ஆகுது அப்படின்னா ஆப்வியஸ்லி வந்து ஓகே இதில் வந்து இன்புட் கொடுத்தா க்ரோத் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு நிறைய சேனல்ஸ் வருவாங்க. நிறைய பேரோட ஃப்ளெக்சிபிள் ஒர்க்ஸ் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். அண்ட் ஆஸ் அ கம்யூனிட்டியாக நம்ம க்ரோ ஆகும். ஓகேங்களா? ஸோ வழக்கம் போல் இன்றைக்கி வீடியோட ஃபீட்பேக் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Padman Photography subscribe பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye bye.